வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் chapati தான். சப்பாத்தியை டேஸ்ட் பார்க்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, நம்மளோட விருந்தாடி. இவர் பேர் மோனிகா ஸ்டீ. இவர் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பார், அப்படியே டப்புன்னு அடிச்சுவார். பாருங்கள், chapati டேஸ்ட் பார்க்குறாரு. இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லுவார் பாருங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி chapati,
ஆ, நல்லா இருக்கா?
அதுக்கு தேவையான பொருளை வாங்க பார்க்கலாம்.
சரி சரி சரி.
இது பாய் சொல்கிறார், பாய் நல்லா இருக்குதான் அவருக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, அரை சவு சவு, இப்போ கருவேப்பிலை, அந்த இதெல்லாம் போட்டுடலாம். பெருஞ்சீரகம், வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக, அதாவது பொன்னிறம்னா பாதி அந்த அளவுக்கு வதக்கினா போதும். இஞ்சி ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி. chapati வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த குருமா. தக்காளி, இது முந்திரி பருப்பு, கசகசா இதெல்லாம் போட்டு அரைச்சி, பச்சை மிளகாலாம் தேங்காய்லாம் அரைச்சி அது போடுற விழுதெல்லாம். இது வந்து கேரட்டு, 2 கேரட்டு, ஒரு 10 பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சவு சவு போட்டு எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக நல்லா இது பண்ணி கிண்டிட்டு, இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றிக்கின்னு காய் வேறு அந்த அளவுக்கு ஒரு முக்கால் வேக்காடு சொல்லுவாங்கள்ல, முக்கால் வேக்காடு வெந்த உடனே நம்ம அந்த தண்ணி இதுக்கு காய் முக்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றினா போதும். நல்லா வெந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதுகள், முந்திரி, கசகசா, ஏலக்காய், பச்சை மிளகா, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி இந்த விழுதில் இந்த குருமாவில் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக திக்காகவும் இருக்கும். பொட்டுக்கடலை அதுவும் கூட உப்பு போட்டாச்சு.
இங்க பாரு விட்டு.
பார்த்து ஓட்டுறதுக்கு ரெடியாக வந்துட்டார் ஒருத்தர். நம்மளுக்கு சைஸுக்கு தேவையான பால் சைஸுக்கு சப்பாத்தியை உருட்டி நல்லா இது பண்ணிங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் chapati மாவு. நல்லா சைஸுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஊற்றி உருட்டி நல்லா பூரிக்கட்டையில் நல்லா நல்லா உருட்டிங்க. உருட்டிட்டு நம்ம தோசைக்கல்லை போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பூரி பிடிக்குன்னா, சாரி chapati பிடிக்குன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதை பாருங்கள், காய் வந்துடுச்சு. இப்போ நான் அந்த குருமா சொன்னீங்களா, முந்திரி குருமா, அதை சாரி முந்திரி பேஸ்ட்டு, அதை அப்படியே ஊற்றி நம்ம ஒரு 2 கிளறி கிளறி பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் போடலாம். போட்டுட்டு கிண்டி நம்ம அப்படியே தட்டை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இது பண்ணி chapati போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். எல்லாருக்கும் chapati பிடிக்கும், நீங்களும் சாப்பிடுங்க, எனக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you, நன்றி ஃபார் வாட்சிங். நன்றி.